அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் தெய்வ திருமலரடி வாழ்க வாழ்க. தகன ககன நடன அருட்பெரும் ஜோதி இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. திருச்சிற்றம்பலம். திருவருட்பா ஆறாம் திருமுறை 84வது பதிகம் உத்தர ஞான சிதம்பர மாலை அல்லது உத்தர ஞான சிதம்பர மான்மியம் பதிகம் கட்டளை கலித்துறை. மனனம் செய்து 11 பாடல்கள் பார்க்காமல் ஒப்பித்தல். ஒரு சிறிய முயற்சி. அருள் ஓங்குகின்றது அருட்பெரும் ஜோதி அடைந்தது எந்தன் மருள் ஓங்குறாமல் தவிர்த்தது நல் வரமளித்தே பொருள் ஓங்கி நான் அருட்பூமியில் வாழப் புரிந்தது என்றும் தெருளோங்க ஓங்குவது உத்தர ஞான சிதம்பரமே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு பிரகாச Vallalar
என்றும் தெருளோங்க ஓங்குவது உத்தர ஞான சிதம்பரமே. இணையென்று தான் தனக்கே ஏற்றது போற்றும் எனக்கு நல் துணையென்று வந்தது சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்தது என்னை அணையென்று அணைத்து கொண்டு ஐந்தொழில் ஈந்தது அருள் உலகில் திணை ஐந்துமாகியது உத்தர ஞான சிதம்பரமே.
எல்லாவும் செயல் கூறும் உண்மையான வல்லான் என்று வரும் ஞானத்தியவன் சும்மாய வெளிக்குள் வெளியளந்து சும்மா பரப்ப அகம் படைத்த சிவஞான அம்மை பரப்பொழுது படைத்த
உலகமெலாம் தொழ உற்றது எனக்கு உண்மை ஒண்மை தந்தே இலகையெல்லாம் படைத்து ஆருயிர் காத்தருள் என்றது.
என்று ராமலிங்க அருளை.
என்றும் கலகமிலா சுத்த சன்மார்க்க சங்கம் சார்ந்தது பார் திலகமெனா நின்றது உத்தர ஞான சிதம்பரமே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு பிரகாச Vallalar எல்லாவும் செயல் கூறும் உண்மையான எல்லாவும்
பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது தான் தனக்கே ஓமேயமானது ஒளி ஓங்குகின்றது.
என்று வரும் ஞானத்தியவன் ராமலிங்க வெளிக்குள் வெளியளந்து சும்மா சிவம் அருட்பெரும் ஒழுங்கு அகம் படைத்த சிவஞான அம்மையை அனைத்து பாவியம் கட்டளை
தான் தனக்கே ஓமேயமானது ஒளி ஓங்குகின்றது. ஒளிருஞ் சுத்த சிவமே நிறைகின்றது உத்தர ஞான சிதம்பரமே.
என்று இருளை அகற்ற வரும்
ஒத்தாரையும் இழிந்தாரையும் நேர்கண்டு உவக்க உருமித்தாரை வாழ்விப்பது ஏற்றார்க்கு அமுதம் விளம்பி இருவித்தாரை காப்பது சித்தாடுகின்றது மேதினிமேல் செத்தாரை மீட்கின்றது உத்தர ஞான சிதம்பரமே.
ராமலிங்க
எத்தாலும் மிக்கது எனக்கு அருள் ஈந்தது எல்லாமும் வல்ல சித்தாடல் செய்கின்றது உலகம் எல்லா உலகும் செழிக்க எத்தாலும்.